Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்ன வேலை செய்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? பச்சை மிளகாங்க. பச்சை மிளகாவை காம்பு கிள்ளி கிள்ளி மூஞ்செல்லாம் எனக்கு எரியுது. எதனால் வீடியோ போட முடியலன்னா, இப்போ கடையில் ரொம்ப வேலை டைட்டாக போயிட்டு இருக்கு. அதனால தான் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, வீடியோ போட முடியல. சாரி, மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். பாருங்கள், நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ மிளகா நான் ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத. கடையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு நாலு நாலு ஐம்பது ஆகிடுதா. வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற வேலையை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்பா படுக்கலாம் அப்படின்னு தோணுது. பெரிய கடை, சாப்பாடு பெரிய சின்ன கடை சின்னது, ஆனால் சாப்பாடு பெருசு, டபரா செட்டு பெருசு. அதனால் வந்து அது ஃபுல்லாக சாப்பாடு வர்றதுனால பார்சல் கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிற பாருங்கள். இன்னும் ஒம்பது பார்சல் இருக்குது. அந்த நாலே கால் நாலு ஐம்பதுக்குள்ளே அந்த பார்சல் முடிஞ்சிடுச்சுன்னா அவ்வளோதான், கடையை க்ளோஸ் பண்ணிட்டு இதை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவேன். அப்படி முடியலன்னா ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும் இத்தனை பார்சல் இருக்குன்னா. இப்போ நான் உங்களுக்கு பச்சை மிளகாய் எத்தனை எவ்வளோ க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள் தொடர்ந்து. பார்த்தீங்களா, இது வந்து இப்போ இன்னும் காம்பு கில்லாத்து. இந்த பக்கம் பார்த்தீங்களா, தெரியுதுங்களா எவ்வளோ பச்சை மிளகா காம்பு கிள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இன்னும் காம்பு கிள்ளலை, இவ்வளோவும் காம்பு கிள்ளணும். இந்த பச்சை மிளகா காம்பு கிள்றது மட்டும் நீங்கள் என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க. இப்போ டைம் என்ன ஆகுது, மணி மூன்றரை ஆகுது. எப்படியும் நாலரை மணி ஆகும் அந்த பச்சை மிளகா க்ளீன் பண்ண. பச்சை மிளகா க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம் ஆகுது எனக்கு அந்த காம்பு கிள்றதுக்கு மட்டும். கையெல்லாம் எரியுது. அதை கிள்ளிட்டு வேர்வை வருதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்படி அப்படி தொடச்சிட்டோம்னா பயங்கரமாக மூஞ்செல்லாம் எரியுது. எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன், பச்சை மிளகா கிள்றது கடை கடன்னு எப்படி கிள்றதுன்ட்டு. என்னால் முடியல, சமாளிக்க முடியல. உங்களுக்கு நாளைக்கு வந்து இந்த கடை இப்போ நான் இந்த அந்த கடையிலேருந்து மாற்ற போகிறாரு கிட்ட ஓனர் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த கடைக்கு மாற்றிட்டாரு, ஞாயிற்றுக்கிழமையே மாற்றிட்டாரு. உங்களுக்கு இந்த கடையோட ஹோம் டோர் வேணும், ஹோம் டோருன்னு சொல்கிறதா எப்படி சொல்கிறது, எப்படி வேணா வச்சுக்கோங்க. ஆமாம், இந்த கடையில் காலையில் வந்ததுலேருந்து ஈவினிங் போகிற வரைக்கும் ஒரு விலாகாக போடலாமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். அப்படி இல்லை இந்த கடையில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத காட்டலாம் அப்படின்னாலும் எனக்கு மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேணால் நான் இந்த வீடியோ வந் வீட்டிலேருந்து கிளம்பி வந்ததுலேருந்து இந்த கடையில் எவ்வளோ வியாபாரம் பண்ணுறேன் என்ன ஏதுன்றதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். Okay, bye.